கேல யோகத்தையும் பார்த்துடலாம். குருவோடு இணையக்கூடிய கேலயோகம், கேல யோகம். இந்த கேலயோகம் எப்படி இருக்கும்னா குருவோடு கேது இணையும் போது இது என்ன கொடுக்கும்? கேது குரு கேது இணைவு பதினஞ்சு டிகிரி இணைவு பார்வை. குருவோடு கேது இணைஞ்சது கேலயோகம். குரு தனம் குழந்தை கௌரவ காரகர். கேது என்பது ஆன்மீக காரகம், அதாவது அனுபவ காரகம். கேதுக்கு வேற எந்த காரகமும் இல்ல, அனுபவம். வெற்றிடத்திலும் ஒரு ஒளியை கண்டுபிடிப்பதுதான் கேதுனுடைய குணம். அதே போல கேது எவரொருவருக்கு வலுக்கிறதோ அவர் அதிக ஆராய்ச்சி திறன் கொண்டவராக இருப்பார். இப்ப குருவோட கேது வந்தா இந்த கேலயோகம் புதையல் கொடுக்குமா? புதையலை விட ஆனந்தமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஒரு ஆதிபத்தியம் எந்த ஆதிபத்தியத்தில் இந்த குரு கேது நடக்கிறதோ அந்த இடத்தில் ஜாதகருக்கு வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் சப்மிட் பண்ண அளவுக்கு அறிவு அதிகமா இருக்கும். குரு கேது கொண்டவர் அந்த ஆதிபத்தியத்தை முழுவதுமா உணர்ந்தவர். லக்னம்னா ஜாதகருக்கு உலகத்தில் தன்னை அறிந்தவராக இருப்பார். இரண்டாம் இடம்னா குடும்பத்தை பற்றி முழுதும் புரிதலும் தனத்தை பற்றின புரிதலும் இருக்கும். அதுபோல ஒவ்வொரு ஆதிபத்தியத்திலும் இந்த குரு கேது இருந்தவர் அதீதமான ஆன்மீகவாதி, ஆன்மீகம் இல்ல அனுபவவாதி, அனுபவம் பெற்றவராகவும் திறமையானவராகவும் வல்லவராகவும் இருக்கிறார். அந்த குரு கேது இருக்கிறவங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கும். பெண் தெய்வங்களை அதிகம் வழிபடக்கூடியவராக இருப்பார்கள். அதுபோல இந்த குரு கேது இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு தவறே செய்தாலும் தவறைக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடிய குணம் இந்த குரு கேதுக்கு உண்டு. தவறே செஞ்சிட்டாரு, அவர் சொல்றது பொய் என்று தெரிந்தாலும் காலத்தை கருதி இடத்தை கருதி அவருக்கு ஒரு சேவையை செய்யது இந்த குரு கேது. சாதாரண விஷயம். ஒருத்தருக்கு பொய்யா சொல்றார், பணம் வேணுன்றதுக்காக ஒரு பொய் சொல்றார். இருப்பினும் அந்த பொய்க்கும் ஜாதகர் பிரதிபலன் எதுவும் சொல்லாம வந்த நோக்கத்தை பூர்த்தி பண்ணி செய்வார். ஏன்னா அந்த ஞானம் குரு கேதுக்கு கொடுத்துரும். வாழ்க்கையை பற்றின புரிதல் இருக்கும், அறிவை கொடுக்கும். இதெல்லாம் முக்கியமான யோகங்கள், குரு கொடுக்கும் முக்கிய யோகங்கள்.